போற்றுதலுக்குரிய இந்த ஜினாலயத்தின் அறங்காவலர் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கின்ற
வந்துட்டாங்களா? ஏன் சொல்கிறது தானே அவங்ககிட்ட. இல்லை, அது முடிச்சுட்டா டைம் எடுத்துக்கலாம்.
பேச்சாளர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கின்ற பேரன்பு கிழமிய சான்றோர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக இன்றைய தினம் நான் பேசுவதாக இல்லை. திரு தரணிதாஸ் அவர்கள் ஒரு இருபது நாள் முன்னாடி ஃபோன் பண்ணி இன்றைய தினம் என்னை பேச அழைத்தார். அப்பொழுது இன்றைய தினத்தில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் மைக்ரோபயாலஜி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பு எடுப்பதாக இருந்தது எனக்கு. அதனால் நான் வருவது கடினம் ஐயா என்று சொன்னேன். நீங்கள் முடிஞ்சா வாங்க, நிச்சயம் விஜயபாஸ்வநாதன் உங்களை அழைச்சிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஆயிடுச்சு. அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிட்டு. நான் வந்தது பேச்சாளர்கள் அறிஞர் பெருமக்களுடைய பேச்சை கேட்க தான் வந்தேன். என்னை முன்னிலைப்படுத்த சொல்லியிருந்தார்கள். பொதுவாக முன்னிலை என்றால் என்னன்னா, முன்னாடி வந்து நிலையா உட்கார்ந்து இருக்கிறதா முன்னிலை. முன்னிலை இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. இருந்தாலும் பேச சொல்லியிருந்ததால ஒரு பத்து நிமிடங்கள் நான் பார்த்துக்கிட்டே தான் பேச போறேன். பத்து நிமிடங்கள்ல ஒரு கருத்தை சொல்லிட்டு போங்கன்ட்டு கரந்தை சுகுமாரன் ஐயா அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில என்னுடைய கருத்தை வலியுறுத்துவதற்கு முன்னால் ஒரு கதையை நான் சொல்ல போறேன். அதை உன்னிப்பா கேளுங்க. கேட்கலன்னா அந்த வாய்ப்பை நீங்க இழந்துருவீங்க. புழற்கோட்டம் அப்படின்னு ஒரு இடம் சோழ நாட்டுல. புழற்கோட்டத்துக்கு பக்கத்துல அயன்றை அப்படின்னு ஒரு பகுதி. அயன்றை என்ற பகுதிக்கு பகுதியில சடையன் என்ற போர் வீரன் வாழ்ந்தான். அவனுடைய மனைவி பெரிய நாட்டிய நங்கை, பல்வேறு நாட்டியங்களை ஆடுவாள். இருந்தாலும் சிறப்பான ஒரு நாட்டியம் என்னவென்றால் விச்சொலிப்பாய்ச்சல் என்ற ஒரு நாட்டியம். அந்த நாட்டியம் எவ்வாறு இருக்கும் என்றால், இரண்டு உயரிய கம்பங்கள் கட்டப்பட்டிருக்கும். அந்த கம்பங்களுக்கிடையே பெரிய கம்பி கட்டப்பட்டிருக்கும். அந்த கம்பியின் மீது நின்று கொண்டு பல்வேறு நாட்டியங்களை ஆடுவாள். இறுதியாக விச்சொலி பாய்ச்சல் அப்படின்ற ஒரு நாட்டியத்தை ஆடுவாள். இதுக்கு ஏன் விச்சொலி பாய்ச்சல் நாட்டியம் பேர் வந்ததுன்னா, ஆத்தங்கரை ஓரத்துல மரத்துக்கு மேல விச்சொலின்னு ஒரு பறவை இருக்கும். அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த பறவை ஆத்துல பார்த்துக்கிட்டே இருக்குமா. எப்ப ஆத்துல இருக்க மீன் நீர்மட்டத்தை தாண்டி மேல வருதோ அப்ப அந்த மரத்துல இருக்க விச்சொலி பறவை சரேலன சரிந்து அந்த மீனை புடிச்சுக்கிட்டு மேல போயிடுமா.
அதுபோல இந்த நாட்டியம் இருந்துதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு உயரிய கம்பங்களுக்கிடையே கட்டப்பட்ட கம்பிகளுக்கிடையே நின்று கொண்டு பல்வேறு நாட்டியங்களை ஆடி இறுதியாக விச்சொலி பாய்ச்சல் என்ற நாட்டியத்தை ஆடும் பொழுது தன்னுடைய மூக்குத்தியை கழட்டி கீழே போடுவாள். அந்த மூக்குத்தி அந்த கயிறை தாண்டி போவதற்குள் சரேல் என ஆடிக்கொண்டே சரித்து அந்த மூக்குத்தியை எடுத்து மூக்கிலே மாட்டிக்கொண்டு அந்த நாட்டியத்தை தொடருவார். எனவே இந்த நாட்டியம் விச்சொலி பாய்ச்சல் நாட்டியம் என்று சொல்லப்பட்டது. இந்த நாட்டியத்தை ஒரு முறை ஆடிவிட்டால் மீண்டும் ஆடுவதற்கு ஆறு மாத காலம் பயிற்சி அவசியம். அந்த ஆறு மாத காலம் பயிற்சிக்கு அப்புறம் தான் மீண்டும் இந்த நாட்டியத்தை ஆட முடியும். ஆனால் அந்த நாட்டிய நங்கைக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இறுதியாக பாண்டியன் வழுதிமன் என்ற மன்னனுடைய அவையிலே ஆடக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த பாண்டிய நாட்டுக்கு போறா. பாண்டிய நாட்டுக்கு போய் மன்னனுடைய அவையிலே அந்த நாட்டியத்தை ஆடப் போகிறாள். மன்னன் அமர்ந்திருக்கிறான். பக்கத்துல பாண்டியமாதேவி, அமைச்சர் மற்றும் பெருமக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிறார்கள். இவள் இந்த நாட்டியத்தை ஆடுவதற்கு முன்னால் இரண்டு உயரிய கம்பங்களுக்கிடையே கட்டப்பட்ட கம்பியிலே நின்று கொண்டு வேறு சில நாட்டியங்களை ஆடுகிறாள். இறுதியாக விச்சொலி பாய்ச்சல் என்ற நாட்டியத்தை ஆடப் போகிறாள். என்ன செய்ய போகிறாள் என்றால், தன்னுடைய மூக்குத்தியை கைத்து கீழே போட போகிறாள். மூக்குத்தி அந்த கம்பியை தாண்டி போவதற்குள் சரேலென சரிந்து அந்த மூக்குத்தியை எடுத்து மூக்கிலே மாட்டிக்கொண்டு நாட்டியத்தை ஆட வேண்டும். அந்த நாட்டியத்தை ஆட முற்படுகிறாள் அந்த நாட்டிய நங்கை. அந்த ஒரு சில வினாடிகள், அந்த ஒரு கணம், அந்த அரசன் பாண்டியன் வழுதிமன் பாண்டிமாதேவியை பார்த்து அவன் சொல்வதை கேட்கிறான். ஏதோ பாண்டிமாதேவி சொல்கிறான், இவன் கேட்கிறான். இந்த க்ஷணத்துல அவன் அந்த விச்சொலி பாய்ச்சல் நாட்டியத்தை ஆடி முடிச்சிடுறான். ஒரே ஆரவாரம், அற்புதமான ஆட்டம் என்று மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள். மன்னன் அப்பொழுதுதான் பார்க்கிறான் அவையை, என்ன ஆட்டம் என்று கேட்கிறான். அமைச்சர் பெருமக்கள் சொல்கிறார்கள், இது அற்புதமான ஆட்டம். இரண்டு உயரிய கம்பங்களுக்கிடையே கட்டப்பட்ட கம்பியிலே நின்று கொண்டு அற்புதமாக மூக்குத்தியை கீழே போட்டு அது கீழே போவதற்குள் சரேலென சரித்து அதை எடுத்து மாட்டிக்கொண்டு ஆடுகிறார். அற்புதமான ஆட்டம் என்று அமைச்சர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். உடனே மன்னன் ஆணை அடைகிறான், நாட்டிய பெண்ணே, இந்த நாட்டியத்தை மறுபடியும் எனக்கு ஆடி காண்பி, அதை பார்ப்பதை நான் வாய்ப்பை இழந்து விட்டேன், நீ ஆடு என்று கூறுகிறான். அந்த காலத்துல மன்னனுடைய ஆணையை மீற முடியாது, அது இறைவனுடைய ஆணை போன்றது. அவர் எவ்வளவு சொல்லியும் எடுபடவில்லை. மீண்டும் அந்த நாட்டியத்தை ஆட முற்படுகிறார். இரண்டு உடைய உயரிய கம்பங்களுக்கிடையே கட்டப்பட்ட கம்பியின் மீது நின்று கொண்டு விச்சொலி பாய்ச்சி நாட்டியத்தை ஆட போறா. ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு பாடலை பாடணும். அந்த பாட்டை பாட போறா. அப்ப வானத்துல பறவை இனங்கள்லாம் பறந்து கொண்டிருக்கிறது. அது பறக்கிற இடம் எங்க இருக்குன்னா புழற்கோட்டம்ன்ற நோக்கி போவதை போல அவளுக்கு தோன்றுது. அப்ப பாடுறா, மா குன்றனைய பொத்தோழன் வழுதிமன் வான் கரும்பின் பாகத்த சொல்லியை பார்த்து என்னை பார்த்திலன் பைய போய போகின்ற புள்ளினங்கா நீர் புழற்கோட்டம் புகுவதுண்டே சொல்லீர் அயன்றை சடையனுக்கே சாகின்ற நிலை வளர்ந்து. அவ அந்த பாட்டை பாடி ஆட முற்பட்டு ஆட முடியாமல் கீழே விழுந்து இறந்து போகிறார். மா குன்றனைய பொற்தோழன், பெரிய குன்று போன்ற பொன்னிறமான தோலை உடையவன் மா குன்றனைய பொற்தோழன் வழுதிமன் பாண்டிய மன்னன். மா குன்றனைய பொற்தோழன் வழுதிமன் வான் கரும்பின் பாகொத்த சொல்லியை பார்த்து என்னை பார்த்திலன். வான் கரும்பு, நல்ல மழை பெஞ்சு வளர்ந்த கரும்பா, அந்த கரும்பை புழிஞ்சா சாறு பாகு, அந்த பாகு எவ்வளவு இனிக்கும், அதை விட இனிமையா பேசக்கூடிய சொல்லை உடையவள் பாண்டியமாதேவி. வான் கரும்பின் பாகத்தை சொல்லியை பார்த்து என்னை பார்த்திலன், என்னுடைய அற்புதமான ஆட்டத்தை பார்க்காமல் விட்டு விட்டான். மீண்டும் என்னை ஆட சொல்கிறான், நான் இறப்பது உறுதி. எனவே பைய பைய போகின்ற புள்ளினங்காள், மெதுவாக சென்று கொண்டிருக்கின்ற பறவையினங்களே சொல்லீர் அயந்தை சடையனுக்கே. புழற்கோட்டம் என்ற பகுதியில அயந்தையின் சடையன் இருக்கான், என் கணவனுக்கு சொல்லுங்க சாகின்ற நிலை என்று, இவன் இறந்து போகிறான் என்று சொல்லுங்கள். மா குன்றனைய பொற்தோழன் வழுதிமன் வான் கரும்பின் பாகத்த சொல்லியை பார்த்து என்னை பார்த்திலன் பைய பைய போகின்ற புள்ளினங்கால் நீவீர் புழற்கோட்டம் புகுவதுண்டேன் சொல்லீர் அயந்தை சடையனுக்கே சாகின்ற நிலை வளர்ந்து. இதாங்க பாட்டு கதை. இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, வாய்ப்பை இழக்கக்கூடாது. ஒரு முறை கிடைத்த வாய்ப்பு மறுமுறை கிடைக்கும் சொல்ல முடியாது. மன்னன் அவ ஆடும் பொழுது பார்க்கிற வாய்ப்பை இழந்தான். அற்புதமான நாட்டிய நங்கை இழந்து விட்டான். மீண்டும் அந்த நாட்டியத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடையாது. மன்னன் பார்க்கிற நேரத்தில் அவ ஆடி இருக்கணும். அவ அந்த வாய்ப்பை விட்டா அவ உயிரே போய்விட்டது. இது போல ஒரு அரிய வாய்ப்பு இந்த மனித பிறவி. அதைத்தான் சீவக சிந்தாமணியில பேரறிஞர் இடும்பையெல்லாம் பிளந்திடும், பிறப்பு நீக்கும் ஆர் அமிர்து பெற்றோம் அதன் பயன் கோடல் தேற்றம். பேரறிஞர் இடும்பையெல்லாம் பிளந்திடும், ரொம்ப ரொம்ப துன்பங்கள்லாம் நீக்கிடுவான்.
ஏன்னா கடைசியில் மோட்சத்துக்கு போயிடலாமா? பிறப்பு நீக்கும், பிறவியை போக்கக்கூடியதா. ஆறு அமிர்து, அற்புதமான ஒரு ஒரு அமிர்தமா மனித பிறவி, அதை இழக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு கிடைச்சது அற்புதமான புண்ணிய பலன்களின் காரணமாக இந்த மனித மனித பிறவி கிடைத்திருக்கிறது. எனவே இந்த மனித பிறவியிலே மணமண்டபம் மறவே, இந்த மனித பிறவியிலே ஆகமத்தை மறவே, இந்த மனித பிறவியிலே அறம் செய்வதை மறவேல் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எட்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு.
பெரியவர்களே, புதிய கதையையும் புதிய பாடலையும் நம் தஞ்சை சுகுமாரன் அவர்கள் மூலம் கேட்டு ரசித்தோம். அவர் தினம் தினம் வாட்ஸ்அப்பிலே பல கதைகளை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், அறங்களை விளங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய அறப்பணி பெரியது, பரவியது, வரவேற்கக்கூடியது. அவருக்கு உங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது அடுத்து ஒரு நடன நிகழ்ச்சி இருக்கிறது. அதை பார்த்த பிறகு தர்மேந்திரதாஸ் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். வணக்கம்.